இன்று இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பற்றி காண்போம். அடிப்படை உரிமைகள் பகுதி மூன்றில் உள்ளது. சமத்துவ உரிமை ஆர்டிக்கல் பதினான்கு முதல் பதினெட்டு வரை. எல்லாரும் சட்டத்தின் முன்னே சமம். சாதி, மதம், பாலினம் போன்ற காரணங்களால் வேறுபாடு காட்டக்கூடாது. சுதந்திர உரிமை ஆர்டிக்கல் பதினொன்று முதல் இருபத்தி இரண்டு வரை. பேசுவதற்கான சுதந்திரம், அமைதியான கூட்டம், நாட்டில் எங்கும் பயணிக்கும் உரிமை, தொழில் தேர்வு செய்யும் சுதந்திரம் உட்பட ஆறு உரிமைகள் உள்ளன. சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிக்கல் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை. மனிதர் விற்பனை, கட்டாய வேலை, குழந்தை தொழில் இவை அனைத்தும் தடை. இது குடிமகனை காப்பாற்றும் உரிமை. மதச்சார்பின்மை உரிமை ஆர்டிக்கல் இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு வரை. ஒவ்வொருவருக்கும் தங்கள் மதத்தை தேர்வு செய்ய, பின்பற்ற சுதந்திரம் உள்ளது. கலாச்சார கல்வி உரிமை ஆர்டிக்கல் இருபத்தொன்பது முதல் முப்பது வரை. சிறுபான்மை குழுக்கள் தங்கள் மொழி, கலாச்சாரம், கல்வியை பாதுகாக்க உரிமை பெற்றவர்கள். அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. தங்கள் உரிமை மீறப்பட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றத்தில் மனு கொடுக்கும் உரிமை குடிமகனுக்கு உண்டு. இதை உரிமைகளின் இதயம் என்று டாக்டர் அம்பேத்கர் சொன்னார்.